கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த பரிசுத்தமான கால வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தலைப்பு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்ததான ஒரு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து அவரை ஆசீர்வதித்து அவருடைய ஜாதியை வந்து பெரிதாக்குகிறார், அவருடைய பேரை பெருமைப்படுத்துகிறார் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆபிரகாம் ஆண்டவரிடத்துல விசுவாசம் உள்ளவராய் இருந்தார். ஆண்டவருக்கு அவர் கீழ்ப்படிந்து பயபக்தியோடு கூட ஆண்டவரிடத்தில் உண்மையுள்ள உத்தமமாய் அவர் நடந்தது நிமித்தமாய் ஆண்டவர் அவரை அழைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போல அவருடைய சந்ததி அவர் பெருக செய்த தேவனாய் இருக்கிறார். வயது சென்ற பிற்பாடுக்கு கூட அவர் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் விசுவாசித்தார். ஆண்டவர் நம்முடைய நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட காத்திருந்து அவரிடத்திலிருந்து வருகிற அந்த நன்மையான காரியத்தை அவர் பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, பாருங்கள், ஆபிரகாம் வந்து மம்ரே எனப்பட்ட பூமியில் அவர் வந்து அந்த சமபூமியில் உஷ்ணமான வேலை, அதாவது பகலின் உஷ்ணமான வேளையில கூட ஆண்டவரை நோக்கி அவர் வேண்டிக் கொள்கிறவராய் இருந்தார். அப்படிப்பட்ட உஷ்ணமான வேளையில, வெயில்ல வெயிலின் வேளையில கூட அவர் ஆண்டவரை நோக்கி அவர் வானத்திலிருந்து வருகிற அவருடைய ஒத்தாசை, பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்கிறோம், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்ற அந்த நம்பிக்கை, அந்த எதிர்பார்ப்போடு கூட அவர் வெயிலின் பகலின் வெயிலின் உஷ்ணமான வேளையில கூட ஆண்டவரை நோக்கி அவர் வேண்டிக் கொள்ளுகிற தேவனாய் இருந்தார். ஆகையால தான் ஆண்டவர் ஆபிரகாமுடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து ஆபிரகாமோடு கூட பேசுகிற தேவனாய் இருந்தார். நாம் என்ன செய்கிறோம்? இந்த காலத்தில் நம்மளுடைய சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்து நாம் ஆண்டவருக்கு வந்து நேரம் செலவிட முடியல, எனக்கு ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும், என்னால் ஜெபிக்க டைம் இல்லை, ஆலயத்துக்கு வர டைம் இல்லை, உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், என்னோட சூழ்நிலைகள் வந்து ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவர் வந்து எனக்கு எப்படியாக செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஜனங்கள் எப்பொழுது நான் அநேகர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் எப்பொழுது முழங்கால் படி போட்டு ஜெபிக்கிறோமோ ஆண்டவர் நாம் ஆண்டவருக்கென்று நாம் எப்பொழுது நேரத்தை ஒதுக்கி கொடுக்கிறோமோ அப்பொழுதுதான் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதங்கள் அதிசயங்களை நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த கால வேளை கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று. ஆண்டவரிடத்தில் வருகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆபிரகாமை போல நீங்கள் தனித்திருந்து ஜெபிக்கவும் ஆண்டவரை தேடவும் இன்றைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவரிடத்தில் வர ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள், ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான கால வேளை பொழுதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இறங்கி அற்புதம் செய்ய வேண்டுமாய், அதிசயத்தை செய்ய வேண்டுமாய், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய், அந்த வாக்குத்தத்த வசனங்கள் இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்த வசனங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திருந்து ஒவ்வொரு நாளும் அந்த வாக்குத்தத்தத்துக்காக அவர்கள் ஜெபிக்கிற போது அவருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை நீர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் தருவீராக. அவருடைய வாழ்க்கையில இருக்கிற பலவிதமான இன்னல்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், மனக்கவலைகள் எல்லாவற்றையும் என் தேவன் மாற்றுவீராக. கர்த்தர் தாமே இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தெய்வீக பலத்தையும் கொடுத்து சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், வயோதிபர்கள் ஒவ்வொருவரும் தேவன் தாமே தொட்டு ஆசீர்வதித்து இந்த வருடம் முழுவதுமாய் அவர்களை கண்ணின் மணிகளைப் போல காத்து நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆபிரகாமை போல நீங்கள் விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட, பொறுமையோடு கூட காத்திருந்து இந்த வருடத்திற்கான வாக்குத்தத்தத்திற்காய் ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமீன். God bless you.